வங்கி கணக்கில் 2000 ரூபாய் சார்ந்து பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். PM Kisan நிதி திட்டத்திற்கான 16வது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி சமீபத்தில் வெளியிட்டார். PM Kisan Yojana மூலமாக பலன் பெறக்கூடிய கோடிக்கணக்கான விவசாய குடும்பங்கள் ஒவ்வொருவருக்கும் தலா 2000 ரூபாய் வழங்கப்பட்டது. ஒருவேளை உங்களுடைய பெயர் PM Kisan பலன் பெறுவோர் பட்டியலில் இல்லாத பட்சத்தில் உங்களது ஆதார் கார்டை பயன்படுத்தி உங்களுடைய eKYC நிலையை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு நீங்கள் pmkisan.gov.in என்ற இணையதள போர்ட்டலுக்கு சென்று லாகின் செய்ய வேண்டும். PM Kisan திட்டத்தின் கீழ் தகுதி பெற்ற விவசாயிகள் ஒவ்வொரு வருடமும் 6000 ரூபாய் பணம் வழங்கப்பட்டு வருகிறது. எனினும் ஒரு சில விவசாயிகளுக்கு இன்னும் 2000 ரூபாய் பணம் கிடைக்கவில்லை. ஒருவேளை நீங்களும் அவர்களில் ஒருவராக இருந்தால் அது சம்பந்தமாக எப்படி புகாரை எழுப்புவது என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். PM Kisan FAQக்களின் அடிப்படையில் ஒரு குறிப்பிட்ட 4 மாத காலத்தில் அந்தந்த மாநிலம் அல்லது யூனியன் பிரதேச அரசுகள் அப்லோடு செய்த பலன் பெறுவோர் பட்டியலில் உள்ள நபர்களுக்கு மட்டுமே இந்த 2000 ரூபாய் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. அந்த 4 மாதங்களுக்கான தவணை அல்லது அடுத்த தவணையை நீங்கள் பெறாத பட்சத்தில் அதற்கான காரணம் கண்டறியப்பட்டு ஒருவேளை இந்த திட்டம் மூலம் நீங்கள் பலன் பெறுவதற்கு தகுதி பெறுகிறீர்கள் என்றால் உங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மொத்த தவணை தொகையும் வழங்கப்படும். எனினும் புகாரை பதிவு செய்வதற்கு முன்பாக பலன் பெறுவோர் பட்டியலில் தங்களது பெயர் இருக்கிறதா என்பதனை சரிபார்க்க வேண்டும். நன்றி.